SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, கடவுள் நம்பினோரை கை விடுவதில்லை. உருகி உருகி பிரார்த்தனை செய்யும் ஒரு பக்தன் கடவுளை நோக்கி வேண்டினான். கடவுளும் அவனுடைய பக்திக்கு இணங்கி அருள் பாலிச்சாரு. கடவுள்கிட்ட பேசுறதுக்கான சந்தர்ப்பமும் அந்த மனிதனுக்கு கிடைத்தது. அவன் கேட்டான், கடவுளே, நான் உங்ககிட்ட ஒரு விளக்கம் கேட்கலாமா அப்படின்னு. கடவுள் சொன்னாரு, தாராளமா கேளு அப்படின்னு. அவன் கேட்டான், பொறுமையா கோவப்படாம பதில் சொல்லுவீங்களா அப்படின்னா. கடவுள் சத்தியமா அப்படின்னு சொன்னாரு. அவன் கேட்டான், இன்னைக்கு ஏன் எனக்கு இப்படி ஒரு மோசமான நாளை கொடுத்தீங்க அப்படின்னா. கடவுளுக்கு ஒண்ணுமே புரியல. என்னப்பா சொல்ற நீ அப்படின்னு அவர் கேட்டாரு. அவன் கேட்டான், எப்பவும் சரியா எழுந்திருக்கிறேன்னா இன்னைக்கு எழுந்திருச்சதே லேட்டு. கடவுள் சொன்னாரு, ஆமா, அவசரத்துல என்ன கூட கும்பிடாம அப்படியே ஆபீஸுக்கு கிளம்பி போயிட்ட அப்படின்னு. அவன் சொன்னான், கிளம்புனதே லேட்டு, இதுல என் பைக்கு வேற பஞ்சர் ஆயிருந்தது அப்படின்னு. கடவுள் சொன்னாரு, ஆமா, அதுவும் எனக்கு தெரியும் அப்படின்னு. அவன் சொன்னான், சரி பஸ்ஸில் போகலான்னு பஸ்ஸை பிடிச்சா வழியில ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் போல, ஒரே டிராஃபிக் ஜாமு, ஆஃபீஸுக்கு ஒரு மணி நேரம் லேட்டு. கடவுள், ஆமாம் அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். அவன் சொன்னான், மதியம் சாப்பிட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்குள்ள கேன்டீன்ல சாப்பாடு காலி ஆயிடுச்சு, கடைசியில பசிக்கு ஏதோ கிடைச்சதை அரைகுறையா சாப்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னான். கடவுள் சொன்னாரு, ஆமா அதுவும் எனக்கு தெரியும் அப்படின்னு. அவன் சொன்னான், பேங்க்ல பர்சனல் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், அது விஷயமா ஒருத்தர்கிட்ட ஃபோனை எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சாயந்தரம் வீட்டுக்கு திரும்பும்போது அவர்கிட்ட இருந்து எனக்கு கால் வந்தது. பேட்டரி சார்ஜ் இல்லாமல் மொபைலும் அந்த நேரம் பார்த்து ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னான். கடவுள் சொன்னாரு, அதுவும் எனக்கு தெரியும் அப்படின்னு. அவன் சொன்னான், அதை பிடிச்சி இதை பிடிச்சி முட்டி மோதி வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரூம்ல ஏசியை போட்டு உட்காந்து டிவியை பார்த்து ரிலாக்ஸ் பண்ணலாம்னு யோசிச்சா ஏசி ரிப்பேர் ஆகி வேலை செய்யலை. இன்னைக்கு எனக்கு எதுவுமே சரியா இல்லை. ஒரு நாள் உங்களை கும்பிட மறந்ததுக்கு இவ்வளவு கஷ்டங்களா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டான். கடவுள் அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாரு. சில வினாடிகள் கழிச்சு அவர் பேச ஆரம்பிச்சார். கடவுள் சொன்னாரு, இன்னைக்கு உன்னோட கர்மா படி மிகவும் மோசமான நாள். நீ காலையில அசந்து தூங்கிட்டு இருக்கும் போதே மரணதேவன் உன்னை நோக்கி வந்துட்டாரு. அவர் கூட வாக்குவாதம் பண்ணி உன்னை காப்பாற்ற வேண்டி கொஞ்சம் அதிக நேரம் தூங்க வச்சேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அவன் அதிர்ச்சியானான். கடவுள் சொன்னாரு, உன் பைக்கை பஞ்சர் ஆக்கினேன், ஏன்னா நீ ஆஃபீஸ் போகும்போது நீ போற ரூட்ல பிரேக் பிடிக்காம தாறுமாறா ஓடுற வேன் ஒன்று உன் மேலே இடிக்கிறதா இருந்தது. அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகி தான் டிராஃபிக் ஜாமே ஆச்சு அப்படின்னு சொன்னார்.
அவன் ஆச்சரியமா அதை பார்த்துட்டே இருந்தான். நீ பைக்கில் போயிருந்தா அந்த வேன் மரணதேவன் கணக்குப்படி உன் மேல இடிச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அந்த மனிதன் அதிர்ச்சியானான். கடவுள் சொன்னாரு, மதியம் உனக்கு சாப்பாடு கிடைக்காம போனதுக்கு காரணம் கடைசியா மிச்சம் இருந்த குழம்புல எலிக்கு வச்சிருந்த எலி பாஷாணம் எப்படியோ தவறி விழுந்துருச்சு. யாருமே அதை கவனிக்கல. நீ மட்டும் அதை சாப்பிட்டிருந்தா என்ன ஆகியிருக்கும் அப்படின்னு கேட்டாரு. அந்த மனிதன் கண் கலங்கியபடி இருந்தான். கடவுள் சொன்னாரு, சாயந்தரம் உன் அலைபேசி சுவிட்ச் ஆஃப் ஆனதுக்கு காரணம் அந்த நபர் உனக்கு தவறான வாக்குறுதிகளை கொடுத்து இக்கட்டுல மாட்டி விடணும்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. எனவே அதிலிருந்து காப்பாற்ற வேண்டி உன்னோட போனை நான் செயலிழக்க செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அவன் அதிர்ச்சியோட அதை பார்த்துக்கிட்டே இருந்தான். கடவுள் சொன்னாரு, அப்புறம் அந்த ஏசி மிஷின் எர்த்து கோளாறு ஏற்பட்டு அதில் முறையற்ற முறையில கரண்ட் வந்துட்டு இருந்தது. ஒருவேளை முகம் கழுவிக்கொண்டு ஈர கையோட எப்போதும் போல நீ சுவிட்சை தொட்டிருந்தா அந்த கணமே தூக்கி எறியப்பட்டிருப்ப. ஆகையால தான் அதை செயலிழக்க செஞ்சேன். என்னை வணங்க மறுத்ததால அன்னைக்கு முழுவதும் நீ சோதனையை சந்திச்ச அப்படின்னு என்னை தவறா நினைச்சுக்கிட்டியே. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒரு கணம் கூட மறக்கவே இல்லை, உன்னை காக்கவும் மறக்கலை அப்படின்னு அவர் சொன்னார். இதை கேட்ட அந்த மனிதன் சொன்னான், இப்போ புரியுது இறைவா, என் மீது நீங்கள் கொண்டுள்ள அன்பும் அக்கறையும். இது புரியாம உங்களை நான் ரொம்பவும் நிந்திச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டான். கடவுள் சொன்னாரு, மன்னிப்பு கேட்காத, என்னை நம்பு, எப்போதுமே எந்த சூழ்நிலையிலுமே அது போதும். நீ திட்டமிடுவதை விட உனக்காக நான் திட்டமிடுவது எப்போதுமே சரியாகவே இருக்கும் அப்படின்னு கடவுள் சொன்னார். அந்த மனிதன் சொன்னான், இனி நிச்சயமா உங்களை சந்தேகப்படவே மாட்டேன், உங்கள் அருளையும் சந்தேகப்பட மாட்டேன். கண்ணை இமை காப்பது போல ஒவ்வொரு கணமும் நீங்க என்னை காப்பதை நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொன்னான். கடவுளை நம்பினவங்க கண்டிப்பா அவர் என்னைக்கும் கைவிடுறதே இல்லை. கடவுள் நம்பிக்கை நமக்கு இருக்கோ இல்லையோ அது ஒரு பிரச்சனையே கிடையாது. நமக்கு நடப்பது எல்லாமே நல்லவைகளே அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தா கடவுள் நம்முடன் இருப்பதை நம்மளால உணர முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.